அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு கடன் வாங்கி அப்புறம் முழிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறது. ஞானமா யோசிக்கணும். நம்ம கைக்கு தக்க வரவுக்கு தக்க செலவு செய்யணும். கர்த்தர் நம்முடைய பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறவர். என் கையில என்ன இருக்குன்னு நீங்க பாக்காதீங்க. நானே கர்த்தருடைய கரத்துல தான் இருக்கிறேன். நாம பணக்காரரா காட்டக்கூடாது, பணக்காரரா இருக்கணும். இந்த வார்த்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. பணக்காரரா உங்களை காட்டாதீங்க, ஆனா பணக்காரரா இருங்க. ஒரு மனிதன் அப்படியே இருந்துட மாட்டான். ஒரு இடைவேளைக்கு பிறகு கர்த்தர் அழகா உயர்த்துவார். ஆபிரகாம் பார்க்கிறோம், மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் உடைய ஆஸ்திகளுடைய சீமானா இருந்தான். ஆபிரகாம் நம்முடைய முற்பிதாக்களுடைய தகப்பன், நம்முடைய தகப்பனா இருக்கிறான். ஆபிரகாம் ஏழையா? அவன் வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானா இருந்தான். அவனுடைய கால்நடைகளை, அவனுடைய மனுஷரை பூமி தாங்காதிருந்தது, விருத்தி அடைந்தான் பார்க்கிறோம். அடுத்து பார்க்கிறோம், ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு, வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. ஆதியாகமம் 26:13 ஈசாக்கு ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அல்லேலூயா. ஆபிரகாமே பணக்காரன். ஆபிரகாமை தாண்டின பணக்காரன் யாரு? ஈசாக்கு. அடுத்து ஈசாக்கை தாண்டின ஒரு பணக்காரன் இருக்கான். அவன் வந்து ஆதியாகமம் 30:43 இவ்விதமா யாக்கோபு மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளையும் உடையவனானான். தாத்தா பெரிய பெரிய செல்வந்தன். தாத்தாவோட பிள்ளை ஈசாக்கு செல்வந்தன். ஈசாக்கை தூக்கி சாப்பிடக்கூடிய செல்வம் யார்கிட்ட இருக்குதான்? யாக்கோபு. அடுத்து யாக்கோபை தூக்கி சாப்பிடக்கூடிய செல்வந்தன் யார்கிட்ட இருக்குன்னா யாக்கோபுடைய 11வது பிள்ளை யோசேப்புட்ட இருக்குது. யோசேப்பு தேவன் சொல்றாரு வேதத்துல, நீ பார்வோனுக்கு தேவனாயிருப்பாய் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த யோசேப்பு வந்து எகிப்தை கட்டி ஆண்ட ஒரு ராஜாவுக்கு நிகரானவன். பேருதான் அவன் ராஜா. ஆனா ராஜாவுக்கு அடுத்த நிலை எல்லா காரியங்களையும் செய்தது யோசேப்பு. முத்திரை மோதிரத்தை அணிந்தவன், ராஜாவின் இரண்டாம் ரதத்துல ஏறி பயணித்தவன். அவன் போத்திபார் வீட்டுல இருக்கும் பொழுது, சிறைச்சாலையில இருக்கும் பொழுது 4க்கு 4 இடத்துலதான், அந்த பாதாள சிறையில தான் இருக்கணும். பாதாள சிறைனா என்ன தெரியுமா? ஒரு 4 அடி தான் இருக்கும், 3 அடி தான் இருக்கும், இப்படிதான் இருக்கணும். நடக்கிறது சாப்பிடுறது எல்லாமே குனிஞ்சுதான் இருக்கணும். அவன் சிறைச்சாலை அடிமை காலம் எல்லாம் குனிஞ்சுதான் இருந்தான். அவன் எப்ப விடுதலையாக்கப்பட்டானோ எகிப்து தேசம் அவனுக்கு திறந்திருந்தது. நீ எங்க வேணாலும் போலாம், உன்னுடைய உத்தரவு இல்லாமல் ஒருவனும் கையையும் காலையும் அசைக்க முடியாது. அல்லேலூயா. தலைமுறை தலைமுறையாய் அந்த சந்ததி விருத்தி அடைகிறத பார்க்கலாம். அதே போல நானும் சந்ததி சந்ததியாய் நான் நல்லா வாழ்ந்ததை விட என் பிள்ளை நல்லா வாழ்வான். அல்லேலூயா. என் பிள்ளையை விட என் பேரன் நல்லா வாழ்வான், என் சந்ததி நல்லா வாழும். ஏன்னா என் சந்ததி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. அல்லேலூயா. இந்த விசுவாச அறிக்கையை இட்டுக்கிட்டே இருக்கணும். கர்த்தர் உனக்கு முன்பாக சாபத்தை ஆசீர்வாதத்தை வைக்கிறேன், நீ எதை தெரிந்து கொள்கிற? சரிங்களா? எதிர்காலம் வாயின் வார்த்தையில் இருக்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அல்லேலூயா.